நினைவுகளும் கொண்டதே பள்ளி பருவம். அதன் முக்கிய நிகழ்வான ஆண்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள சான்றோர்கள் அனைவரையும் வரவேற்கும் விதமாக வரவேற்புரை ஆற்ற வருகிறார் நம் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள்.
மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டு விழாவுக்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் என் நன்றி கலந்த மதிய வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். இந்த முப்பெரும் விழாவின் முதல் நிகழ்வாக காலை விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. அந்த விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைக்க வருகை புரிந்த கோவையை சார்ந்த பீட்டா டெக்னாலஜிஸ் நிறுவனத்தர் அவர்களையும் வெள்ளகோவில் கொங்கு ஸ்டுடியோ உரிமையாளர் அவர்களையும் மீண்டும் ஒருமுறை வருக வருக என பள்ளியின் சார்பாக வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டாவது நிகழ்வாக மதியம் மாணவர்களின் படைப்பாற்றல் திறன் கண்காட்சியை திறந்து வைக்க வருகை புரிந்த நமது பகுதியைச் சேர்ந்த முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் திரு லோகநாதன் அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மூன்றாவது நிகழ்வாக இந்த ஆண்டு விழாவாக ஆண்டு விழா நடைபெற தொடங்கி இருக்கிறது. இந்த ஆண்டு விழாவுக்கு நமது அழைப்பை ஏற்று வருகை புரிந்திருக்கும் நமது பகுதியில் அமைந்துள்ள கனரா வங்கியின் முதுநிலை மேலாளர் திரு எஸ் கங்காதர் அவர்களை பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். மேலும் இந்த பகுதியின் முன்னாள் தலைவர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். மற்றும் நமது உத்தமபாளையம் பள்ளி அறக்கட்டளை உறுப்பினர் திரு வனிதா அம்மா அவர்களையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். மேலும் நமது பள்ளிக்கு உள்கட்டமைப்பு வசதிகளுக்காக சில ஆண்டுகளாக பல அன்பளிப்புகளை அளித்துக் கொண்டிருக்கும் நமது திருப்பூர் மாவட்டத்தில் சிறந்து விளங்கக்கூடிய பொறியியல் கல்லூரியில் ஒன்றான ஜெய் ஸ்ரீராம் கல்லூரியின் விரிவுரையாளர் திரு நிக்கல் ஆசிப் சார் அவர்களையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
மற்றும் நமது பள்ளியின் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திருமதி ரேவதி அவர்களையும் அவர்கள் உள்ளிட்ட உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் நமது பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர், பெற்றோர்கள், இதர பொதுமக்கள், மாணவ கண்மணிகள், ஆசிரியர் பெருமக்கள், அலுவலக பணியாளர்கள் அனைவரையும் வரவே வருக வருக என வரவேற்று என் வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.